இப்ப நாம இருக்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னா மூன்று காடுகளுக்கு உண்டான ஒரு சந்திப்பு பகுதி அப்படின்றனால மாலை நேரங்கள்ல யானைகள் கூட்டம் கூட்டமா. இப்ப நம்ம போக போற இந்த குன்றின்றது இந்த ரோடு வழியா தான் பத்து கிலோமீட்டர் நம்ம பயணம் செய்ய போறோம். டைகர் ரிசர்வ்னு ஒரு யானையுடைய குறியீடா அங்க ஒரு அழகான ஒரு பதாகை வச்சிருக்காங்க.
போயிருவாங்க.
சீக்கிரம் வாங்க.
ஆ சரி, அதான் எதுவும் நிக்குதா அதுன்னு கேட்டு என்னண்ணா?
அப்படி இருந்தாலும் வரையிலும் சொல்லிடுவாங்க, யாரா இருந்தாலும் சொல்லிடுவாங்க.
அப்படியா?
பார்க்காம.
நம்ம வர நினைச்ச இந்த Gundri ஊராட்சியை வந்து அடைஞ்சிட்டோம்.
Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்மளுடைய Jungle Database சேனல்ல அற்புதமான ஏகப்பட்ட வனங்களை ஒன்றன் பின் ஒன்றா பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பக்கத்துல இருக்கக்கூடிய அழகான ஒரு அற்புதமான ஒரு மலை பிரதேசமான கடம்பூர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சின்ன மலைக்குன்றை பத்தியும், அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அழகான சின்ன மலை கிராமமான Gundri அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அற்புதமான மலை கிராமத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்மளுடைய பயணம் இருக்குதுங்க. நான் என்னுடைய புல்லட்ல ஏற்கனவே சத்தியமங்கலத்திலேருந்து இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த கடம்பூர் அப்படின்ற இந்த அழகான மலை கிராமத்தை வந்து அடைஞ்சிட்டேன். இங்க வரதுக்கு நான் சத்தியமங்கலத்திலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஒரு அற்புதமான மலைப்பாதை வழியா பயணம் செஞ்சுட்டு வந்தேன். நம்மளுடைய Jungle Database சேனல்ல இதுக்கு முன்னாடி இதே மலைப்பாதை வழியா நான் ஒரு கார் ட்ரிப் வந்திருந்தேன். அப்ப பாத்தீங்கன்னா இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த கடம்பூர் வந்து இங்க இருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய makkampalayam அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அழகான ஒரு மலை கிராமத்தை நோக்கி நம்ம போயிருந்தோம். முழுக்க முழுக்க ஆஃப் ரோடிங்கா அந்த வீடியோ அவ்வளோ அற்புதமா வந்தது. அந்த வீடியோவை பார்க்காதவங்களுக்காக அந்த வீடியோடைய லிங்கை இங்க நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்றேன். இப்ப நான் இருக்கிறது இந்த கடம்பூருடைய மையப்பகுதி. நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிறது தான் இங்க இருந்து சத்தியமங்கலம் நீங்க போகணும்னாலும் அங்கிருந்து வரதுக்கு உண்டான ஒரு பேருந்து நிலையம். இதுக்கப்புறமா இதை சுத்தி ஏகப்பட்ட மலை கிராமங்கள் இருக்குதுங்க. ஆனா அது எல்லாமே இருபது முப்பதுகள் வீடு கொண்ட சின்ன சின்ன குக்கிராமங்களா மட்டும்தான் இருக்கும். இந்த கடம்பூரை நோக்கி தான் ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்கினாலும் அவங்க வர மாதிரி இருக்கும். இப்ப நாம இந்த கடம்பூரை கடந்து இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அழகான ஒரு Gundri அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மலை கிராமத்துக்கு நம்ம பயணம் செய்ய போறோம்.
எப்படி போறது? Gundri
குன்றிங்களா? Gundri இதில் கொஞ்சம் முன்னாடி போய் ரைட்டில் போகணும்.
ரைட்டு. ஆ
அங்கே ஒரு இது சிம்பிள் வரும், அந்த tiger reserve.
சரிங்க.
Gundri எப்படி போகுது? Gundri எப்படி போகுதுங்க?
குன்றியில் அங்கேருந்து போய் ரைட்.
ஒரே ரைட்.
ரைட்.
இந்த ரைட்டா?
கொஞ்சம்.
ஓ.
நான் என்னுடைய பயணத்துல இந்த மாதிரி எக்கச்சக்கமான சின்ன சின்ன மலை கிராமங்களுக்கு போயிருக்கேன். அங்க போகும்போது எல்லாமே நான் கூகுள் மேப்பை நம்பி படாத பாடு பட்டிருக்கேன். அதனால இப்பெல்லாம் நான் எங்க போனாலும் மேப்பை நம்புறதை விட்டுட்டு மனிதர்களை நம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு தான் தெளிவா வழி தெரியும். இப்ப நீங்க பார்க்கலாம், நம்ம இப்ப கடம்பூரை கடந்து நேரா போனோம்னா நம்மளால கேர்மாளம் போய் அங்கிருந்து கர்நாடகா உள்ள போக முடியும். நான் அங்கிருந்து இப்ப நீங்க பாக்குற இந்த உட்புற சாலையில வலதுபுறமா திரும்பி என்னுடைய பயணம் தொடர்ந்துகிட்டு இருக்குங்க. இன்னும் ஒரு இரண்டு மூணு கிலோமீட்டருக்கு மட்டும்தான் நீங்க இப்ப பாக்குற மாதிரி சின்ன சின்ன வீடுகள் ஆங்காங்கே தென்படும். அதுக்கப்புறமா நம்ம போக போற பதினஞ்சு கிலோமீட்டரும் பயங்கரமான ஒரு காட்டுக்குள்ளதான் நம்ம போக போறோம். ஆஃப் ரோடிங் மட்டும் இல்லாம முழுக்க முழுக்க காட்டு யானைகளும் முழுக்க முழுக்க புலி, சிறுத்தை போன்ற அபாயகரமான விலங்குகள் வாழக்கூடிய ஒரு காட்டுக்குள்ளதான் நம்ம பயணம் செய்ய போறோம். இங்கிருந்தே பார்க்கலாம் எவ்வளவு அற்புதமா இந்த சமவெளி பகுதிகள் இருக்கு அப்படின்றது. இங்கிருந்து நம்ம பார்க்க போறது எல்லாமே இந்த Gundri makkampalayamனு சொல்லப்படுற அற்புதமான நம்மளுடைய இயற்கை வளங்கள் தான். இப்ப நான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த குன்றியை பத்தி உங்களை பல பேருக்கு நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அதே நேரத்துல இப்ப நான் சில ஊர் பெயர்களை சொல்றேன். அந்தியூர், தாளவாடி, பர்கூர், திம்பம் இந்த ஊர்களுடைய பெயர்கள் எல்லாமே நைன்டிஸ் கிட்ஸா நீங்க இருந்தீங்கன்னாக்க நிச்சயமா உங்களுடைய காதுகள்ல ஒரு காலத்துல எதிரொலிச்சிருக்கும். ஆமாங்க, நீங்க நினைக்கிறது உண்மைதான். ஒரு காலத்துல வீரப்பன் அவர்கள் எந்த காடுகளுக்குள்ள மறைஞ்சு வாழ்ந்தாரோ அந்த அடர்ந்த சத்தியமங்கலம் காடுகளுக்குள்ளதான் இப்ப நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க இப்ப பாக்குற மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன சுனைகள் எல்லாமே நம்ம போற வழிகள்ல தென்படுதுங்க. இது எல்லாமே தானா உருவாகக்கூடிய காட்டாறுகள். இப்போ இது காஞ்சி போயிருந்தாலும் இதுவே மழை நேரங்கள்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மழை பெருக்கத்தால இந்த ரோட்டுக்கு மேலேயே தண்ணி ஓடுங்க. அப்ப பாத்தீங்கன்னா இந்த போக்குவரத்தை தடைபடுற அளவுக்கு இங்க மிகப்பெரிய காட்டாற்று வெள்ளம் ஓடுறதையும் நான் கண்ணால பார்த்திருக்கேன். ஆனா அந்த காலத்துலலாம் நம்ம கிட்ட யூடியூப் சேனல் கிடையாது. என்னை போல் உங்களை போல் இருக்கக்கூடிய எல்லா இயற்கை ஆர்வலர்களுக்காக மட்டுமே நான் இந்த மாதிரி காண கிடைக்காத நிறைய காடுகளுக்கு என்னால இயன்ற அளவுக்கு போய் வீடியோக்களை ஒன்னொன்னா போட்டுட்டு வரேன். எனக்கு நீங்க ஒரு கைமாறு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு சின்ன அன்பான வேண்டுகோள், தயவு செஞ்சு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பிடிச்சிருந்தா எல்லா வீடியோக்களுக்கும் ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அது எனக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகமா அமைஞ்சு தொடர்ந்து இந்த மாதிரி அற்புதமான வீடியோக்கள் எடுத்து போறதுக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷன் அமையும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடத்துல இருந்து உங்களால ஒரு சின்ன குடிசை வீடை கூட இதுக்கப்புறமா பார்க்க முடியாதுங்க. ஏன்னா இப்ப நம்மளுடைய பயணம் இந்த காடுகளுக்குள்ள நுழைய ஆரம்பிச்சிட்டோம். இங்கிருந்து நம்ம பார்க்க போறது எல்லாமே அடர்ந்த அற்புதமான இன்னுமே உயிர்ப்புடன் இருக்கக்கூடிய அடர்ந்த காடுகள். இன்னும் கொஞ்ச தூரத்துல ஒரு சின்ன ஜங்ஷன் மாதிரி வருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கிருந்து makkampalayam போன வீடியோவிலையும் இதே ரோட்ல தான் நம்ம பயணம் செஞ்சிருப்போம். அந்த ஜங்ஷனை நான் உங்களுக்கு நல்லாவே எடுத்து காமிச்சிருப்பேன். இப்ப நம்ம போறதும் அதே ஒரு ஜங்ஷன் போயிட்டு அங்கிருந்து வலதுபுறத்துல திரும்பினோம்னா இப்ப நம்ம போகக்கூடிய இந்த குன்றியை போய் அடைய முடியும். இதே ரோட்ல நேரா போனீங்கன்னா makkampalayam செல்லலாம்.
இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, பகல்லே பார்த்தீங்கன்னா, அப்படியே ஒரு திகிலூட்டக்கூடிய மாரி தான் இருக்குது. போற வழியிலேயே பார்த்துங்க, அங்கங்கே என்னால வந்து பாம்பு புத்து, அதாவது அது வந்து கரையான் புத்து தான். ஆனா பிரம்மாண்டமா நெறைய இடங்கள்ல என்னால பார்க்க முடிஞ்சுதுங்க. அந்த மாரி ஒரு கரையான் புத்து ரோட்டுக்கு பக்கத்திலேயே இருந்தது.
பக்கத்துல போய்
இது வந்து இயற்கையா கரையான்களால கட்டப்பட்ட ஒரு புத்துங்க. பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே நம்ம வந்து சினிமாக்கள்ல பார்த்திருப்போம். ஆனா இன்னுமே இந்த மாரி இடங்கள்ல ஏகப்பட்ட இடங்கள்ல புத்து வச்சிருக்குதுங்க இந்த மாரி. இதுக்கு என்ன காரணம்ன்றது தெரியல. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எப்ப வேணாலும், எந்நேரம் வேணாலும் விலங்குகள் எங்கிருந்து வரலாம் அப்படின்ற ஒரு காடுகளுக்குள்ள தான் நம்ம பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப எனக்கு இடதுபுறத்துல நீங்க பார்க்கலாம், எலிஃபன்ட் ஜோன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு போர்டு வச்சிருக்காங்க. நீங்க இப்ப பார்க்கிறது தான் நான் இதுக்கு முன்னால சொன்ன அந்த ஜங்ஷன்.
இதுதான் அந்த ஜங்ஷன். இதுதான் இதுதான் டேஞ்சர் ரோட் Gundri.
இந்த இடத்துல என்ன போட்டிருக்காங்கன்றத நீங்களே பார்க்கலாம். இப்ப நம்ம போய்கிட்டு இருக்க இந்த Gundri க்கு இந்த வலதுபுறம் போகணும்.
பத்து கிலோமீட்டர் தான் ரொம்ப ஜாக்கிரதையா போகணும்.
இதுவே makkampalayam போறதா இருந்தா நேரா போகணும்.
எதுக்கு பேர் ரோடு அங்க பாரு.
இந்த இடம்ன்றதே மிக மிக ஒரு அபாயமான இடமா தான் இருக்குது. ஏன்னா இங்கேயே வந்து யானைகள் நடமாடும் இடம் ஜாக்கிரதைன்னு போர்டு வச்சிருக்காங்க. இப்ப நாம இருக்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னா, மூன்று காடுகளுக்கு உண்டான ஒரு சந்திப்பு பகுதி அப்படின்றனால மாலை நேரங்கள்ல யானைகள் கூட்டம் கூட்டமா இந்த இடத்த கிராஸ் பண்ணி போகும்னு போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம போற இந்த Gundri ங்கிறது வலதுபுறத்துல திரும்புறதுக்கும், makkampalayam போறதுக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் நம்ம நேரா போகணும்னு போட்டிருக்காங்க. ஆனா இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க மாரி இந்த மாரி தார் ரோடுன்றது நமக்கு கொஞ்சம் கூட இருக்காதுங்க. இன்னும் ஒரு சில கிலோமீட்டர்கள்ல நம்ம ஒரு மோசமான ஆஃப் ரோடு வழியா தான் இந்த பயணத்தை நம்ம மேற்கொள்ள போறோம். ஸோ sathyamangalam tiger reserve னு ஒரு யானையுடைய குறியீடா அங்க ஒரு அழகான ஒரு பதாகை வச்சிருக்காங்க. இந்த இடங்கள்ல இருந்து பார்க்கும் பொழுது உண்மையாலுமே ஒரு திகிலா தான் எனக்கு இருந்தது. சின்ன சின்ன பறவை ஒலிகள் ஆங்காங்கே காணப்படுது. இப்ப நம்ம போக போற இந்த Gundri ன்றது இந்த ரோடு வழியா தான் பத்து கிலோமீட்டர் நம்ம பயணம் செய்ய போறோம். ஸோ ஒரு மயான அமைதியோட சேர்ந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பறவைகளோட ஓசைகளோட பார்க்கும் பொழுது உண்மையாலுமே ஒரு திகிலா தான் இருக்குது. நம்ம இப்போ இவ்வளோ நேரம் பயணம் செஞ்சுட்டு வந்த சாலை பார்த்தீங்கன்னா, இப்ப நீங்க பார்க்குற இந்த ரோடு தான். இந்த வழியா தான் நம்ம வந்து இப்ப நம்ம ஓரமா நின்னுகிட்டு இருக்கோம். இங்க இருக்கிறவங்களே என்ன சொன்னாங்கன்னா, Gundri க்கு வந்து தனியா இந்த ரோடு வழியா போகாதீங்க. ரெண்டு, மூணு வாகனங்கள் வரும். அது கூட சேர்ந்து போங்கன்னு தான் சொன்னாங்க. அதுக்காக தான் நான் கொஞ்ச நேரம் இங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா இப்ப வரைக்கும் எந்த வாகனமும் Gundri பக்கம் போறத என்னால பார்க்க முடியல. ஆனா நிறைய வண்டிகள் நேரா makkampalayam போறத என்னால பார்க்க முடிஞ்சது. இப்ப கூட பாருங்க, டூ வீலர்ல ஒருத்தவங்க நேரா makkampalayam போறாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு நான் உள்ள பயணம் செய்ய ஆரம்பமானேன்.
நான் உள்ள நுழைஞ்ச ஒரு சில கிலோமீட்டர்கள்லயே திரும்பவும் இந்த மாதிரி ஒரு சுனை நீர் வழித்தடத்துல குறுக்கிட ஆரம்பிச்சது. இதுக்கு முன்னால நம்ம வர வழியிலேயே இந்த மாதிரி பார்த்தோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்பவுமே இந்த கோடை காலத்திலயுமே கொஞ்சம் நீர் தேங்கி இருக்கிறத என்னால பார்க்க முடிஞ்சது. இதுவே மழை நேரத்துல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு இந்த இடத்துல ஏற்படுங்க. இப்பதான் இந்த ரோடெல்லாம் கொஞ்சம் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னால இந்த சாலையை கடக்கிறதுக்குன்னே இங்க இருந்து ஜீப் என்னன்னா லாரி இந்த ரெண்டு மட்டும்தான் உள்ள போகணும் அப்படின்னும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். குறிப்பாகவே இந்த மாதிரி காடுகளுக்குள்ள பயணம் செய்யும் பொழுது இந்த மாதிரி நீர்நிலைகள் பக்கத்துல ரொம்ப ரொம்ப நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா மனிதர்கள் மட்டும் இல்லாம எல்லா ஜீவராசிகளுக்கும் அடிப்படையான தேவை அப்படின்றது தண்ணீர். அந்த தண்ணீர் அருந்த வர்றது இங்க வந்து நிறைய விலங்குகள் நடமாட்டம் இருக்கும்ன்றனால நான் எப்பவுமே இந்த மாதிரி நீர்நிலைகள் பக்கத்துல மிகுந்த ஜாக்கிரதையா இருப்பேன். நான் இப்ப அதை பார்த்துட்டு திரும்பவும் உள்ள பயணம் செய்ய ஆரம்பிச்சேன். நீங்களே பார்க்கலாம், ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் கண்ணே கவரும் வகையில் பச்சை பசேல்னு அவ்வளோ அற்புதமான புற்கள் முளைச்சிருக்குதுங்க. ஆனா இது வந்து இப்ப நம்ம போய்கிட்டு இருக்குது மிக மிக அடர்ந்த ஒரு வனப்பகுதி. நானும் ரொம்ப நேரமா இதுக்கு முன்னால நம்ம பார்த்த அந்த போர்டுக்கு பக்கத்திலேயே நின்னுகிட்டு இருந்தேன். யாராவது வந்தாங்கன்னா கூட சேர்ந்து போகலாம்னு. ஆனா நேரமும் ஆகிக்கிட்டு இருக்கு. அதனால நான் பாட்டுக்கு துணிஞ்சு உள்ள காடுகளுக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டேன். உண்மையாலுமே இந்த பகல்லே போகும்போதே பார்த்தீங்கன்னா நமக்குள்ள ஒரு பதட்டம் தொத்த தான் செய்யுது. ஏன்னா நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு ஆறாரமும் இல்லாத இந்த காட்டுக்குள்ள, அதுவும் இந்த குறுகிய ரோட்டுக்குள்ள இப்ப நான் பயணம் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். நீங்க நல்லாவே பார்க்கலாம், இந்த ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் மிக மிக அடர்ந்த வகையில புற்கள் இருக்குதுங்க. சொல்லப்போனா ஏன் புலி, சிறுத்தை போன்ற விலங்குகள் கூட சர்வசாதாரணமா எந்நேரமும் ரோட்டை கடக்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்க தான் செய்யுது. நான் ஒரு சில மாசங்களுக்கு முன்னால இதுக்கு முன்னால நான் போன makkampalayam ரோடை எடுத்துக்கும் போது இது ரொம்பவே தேவலை அப்படின்னு தான் என்னால சொல்ல முடியும். இது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீதம் மட்டும்தான் ஆங்காங்கே சில சில குழி குண்டும் குழியுமா இருக்குதுங்க. ஆஃப் ரோடிங் பண்ற மாதிரி இருக்கு. ஆனா இதுக்கு முன்னால நம்ம போன makkampalayam இருபது சதவீதம் மட்டும்தான் ரோடு நல்லா இருந்தது. இதை விட பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப அடர்ந்த வனப்பகுதியா அந்த makkampalayam இருந்தது. அந்த வீடியோவும் இங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லிங்க்ல நான் ஆட் பண்றேன், நிச்சயமா போய் பாருங்க. இந்த மாதிரி காடுகளுக்குள்ள பயணம் செய்யும் பொழுது இந்த ரோடுன்றது ரொம்ப ரொம்ப குறுகிய அளவுல தான் இருக்குது. நமக்கு என்ன ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்ணுக்கு தெரிஞ்சு இரண்டு பக்கமும் ஒரு சமவெளியா இருந்ததுன்னா நம்மளால எந்த விலங்குகள் எங்க வந்தாலும் நம்மளால சமாளிச்சு போயிட முடியும். ஆனா இந்த மாதிரி அடர்ந்த மரங்கள் ரெண்டு பக்கமும் அதுவும் ரொம்ப நெருக்கத்துல இருந்தனால எந்த விலங்குகள் எங்கேருந்து குறுக்கிடும்னே தெரியாத அளவுக்கு ஒரு சின்ன அபாயமும் இங்க இருக்க தான் செய்யுது. அதுக்காக தான் இந்த மாதிரி ரோடுகளுக்குள்ள வரும்பொழுது எல்லாரும் ஒன்னா பயணம் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா ஒரு சில பேர் குன்றியிலிருந்து பொலேரோல வெளியில வர காட்சியை நான் பார்த்தேன். அவங்க கிட்ட வேற ஏதாவது வாகனங்கள் இல்ல வேற ஏதாவது விலங்குகள் ஏதாவது அங்க நிக்குதான்னு நான் விசாரிக்க ஆரம்பிச்சேன்.
போலாம் போலாம், ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும்
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இல்லை, வண்டி வருதான்னு பார்த்தேன், எதுவும் வரல.
இல்லை. இப்போ தான் பைக் போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பைக் போதுங்களா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
நீங்கள் எந்த ஊர்?
போயிட்டு உடனே ரிட்டர்ன் ஆகிடும்.
இல்லை, எந்த ஊர்?
Gundri. ஆ,
நீங்கள் எந்த ஊர்? போயிட்டு போயிட்டு டைமிங் ஆகிடும்.
அதில் போயிட்டு ஒரு சின்ன வேலை இருக்கு, முடிச்சுட்டு உடனே கிளம்பிடுவாங்க.
சீக்கிரம் கிளம்பிடுங்க.
ஆ சரி, அதான் எதுவும் நிற்கிதா அதுன்னு கேட்டுக்கலாம் அப்படின்னு.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் அப்படி இருந்தாலும் வரையிலும் சொல்லிடுவாங்க, யாராக இருந்தாலும் சொல்லிடுவாங்க.
என்னண்ணா? அப்படியா?
பார்க்காம.
சரிங்க, ரைட்.
நான் அந்த ஐயா கிட்ட என்ன கேட்டேன்றதை நீங்களும் கவனிச்சிருப்பீங்க. நான் வெளியூர்லேருந்து வரனால இந்த இடங்கள் எல்லாமே எனக்கு புதுசுன்றனால இந்த ரோடு எப்படி இதுக்கப்புறமா போகணும், வேற ஏதாவது விலங்குகள் ஏதாவது குறுக்க நிக்குதா அப்படின்னு தான் நான் கேட்டேன். ஆனா நான் வந்து வெளியூருன்றத அவர் புரிஞ்சுக்கிட்டனால எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நம்பிக்கை அளிக்கும் விதமா தான் அவரு நம்மள்ட்ட பேசினாரு. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் என்னன்னாக்க, போற வழிகள்ல ஏதாவது யானை கூட்டங்களையோ இல்ல வேற ஏதாவது விலங்குகளை பார்த்திருந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்யூனிகேஷன் பரிமாறிக்கிறாங்க. அதாவது ஊருக்குள்ளேருந்து வெளியில வரவங்களும் புதுசா உள்ள வரவங்களும் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒண்ணு பார்த்தாங்கன்னா உடனடியா தகவல் பரிமாற்றமும் பண்ணிக்கிறாங்க. இதனால இங்க நிகழக்கூடிய மிகப்பெரிய விபத்துகள் எல்லாமே தடுக்கப்படுது. உண்மையாலுமே இந்த ஒற்றுமையை நினைச்சு பார்க்கும் பொழுது கிராமத்து மனிதர்கள் எந்த அளவுக்கு எளிமையானவர்களோ அதே அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லவர்களாகவும் இருக்காங்கன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த சாலை பார்த்தீங்கன்னா போக போக ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல ரொம்ப மோசமா தான் இருந்தது. இருந்தாலும் இப்பவுமே நான் சொல்றேன், makkampalayam போன நான் ரோட்டுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சில இடங்கள்ல ரோடுகளே இல்லாம ஆங்காங்க உடைந்த ரோடுகள் தான் காணப்படுது. இருந்தாலும் இயற்கை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை நம்ம ஆராதிக்க போறனால இது எல்லாமே நம்மளுடைய பயணத்துல ஒரு தடைக்கல்லாவே நான் என்னைக்குமே நினைச்சது கிடையாது. நான் அதனால என்னுடைய புல்லட்டை கொஞ்சம் மெதுவா அப்படியே ஓட்டிட்டு போய் இந்த பிரம்மாண்டமான இயற்கையில ஒரு புள்ளி கூட நான் கிடையாதுங்க. ஏன்னா என்னை சுத்தி முத்தி எந்த வாகனங்களும் எந்த மனிதர்களும் கிடையாது. முழுக்க முழுக்க இந்த காடுகளும் இந்த இயற்கைக்கு நடுவுல ஒரு ஒரு திருப்பத்திலையுமே என்னால எங்க எதை பார்க்க போறோம்ன்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட நான் ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருந்தேன். இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, இங்கிருந்து இன்னும் நான் இந்த Gundri வரைக்கும் போகி இருட்டுறதுக்குள்ள திரும்பவும் அங்கிருந்து நான் ரிட்டர்ன் ஆகி இங்கிருந்து கீழே இறங்கி நான் போகணும். மிக மிக ஒரு அடர்த்தியான வனப்பகுதிங்க. உண்மையாலுமே சொல்றேன். அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலா நமக்கு இந்த மாதிரி காடுகள்ல வரும்போது இருக்கும். இதே இடங்கள்ல நம்ம வந்து பாதுகாப்பா ஒரு ஃபோர் வீலர் கார்ல வரோம்னாக்க நம்மளை சுத்தி ஏதாவது ஒரு தடுப்பு இருக்கும், பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த மாதிரி ஒரு திறந்த வெளியில திடீர்னு ஏதாவது ஒரு பிரெடேட்டரோ இல்ல ஏதாவது ஒரு விலங்குகள் வந்தா உண்மையாலுமே நம்மளுடைய பாடுன்றது ஒரு கேள்விக்குறியா தான் ஆகும். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குற நீங்க தயவு செஞ்சு இதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா எனக்கு வந்து இந்த வைல்ட் லைஃப் அப்படின்றது நான் ரொம்ப நாளா இருக்கிறனாலையும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நான் முன்னவே ரொம்ப அனலைஸ் பண்ணிட்டு போறனாலையும் என்னால இந்த மாதிரி போக முடியுது. அந்த ரோடு பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு வளைஞ்சு நெளிஞ்சு போய்கிட்டே இருக்குங்க எல்லா இடங்கள்லையும். சின்ன சின்ன டர்ன்ஸ்லேருந்து எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ரோடு போட்டிருக்காங்க. ஆனா மழை பெஞ்சனால ஆங்காங்கே பல இடங்கள்ல வந்து குண்டும் குழியுமா தான் இருக்குது. முக்கியமான விஷயம், இது எல்லாமே வந்து காப்பு காடுகள் அப்படின்றனால இங்க வந்து இன்டர்நெட்ன்றது சுத்தமா இருக்காது. நீங்க கூகுள் மேப் போட்டு வந்தாலுமே உங்களுக்கு மேப்ன்றதும் ப்ராப்பரா இருக்காது.
ஸோ அந்த பொலேரோல போனவங்களுக்கு அப்புறமா இப்போ வரைக்கும் என்னால கண்ணுக்கு தெரிஞ்ச வகையில எங்கேயுமே என்னால ஒரு சின்ன வண்டியை கூட பார்க்க முடியல. ஆங்காங்கே பறவைகளுடைய ஒலிகள் மட்டும் எனக்கு ரொம்ப அற்புதமா, அதுவும் இந்த ஆ- இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள என்னுடைய புல்லட் சவுண்டை தவிர மீதி எல்லா விதமான அந்த பறவைகளுடைய ஓசையுமே எனக்கு துல்லியமாவே கேட்குது. இங்க வாழக்கூடிய மனிதர்களுக்கு மிக மிக அச்சுறுத்தலா இருக்கக்கூடியது காட்டு யானைகளுங்க. வருடா வருடம் காட்டு யானைகளால மட்டுமே ஏகப்பட்ட மனித உயிர்கள் பறி போயிட்டு தான் இருக்கு. ஆனா இதுவரைக்கும் இந்த காடுகளுக்குள்ள என்னால மூங்கில் மரங்களை பார்க்க முடியலையே அப்படின்னு நினைச்சிட்டு தான் வந்தேன். ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறமா என்னால நிறைய மூங்கில் மரங்களை இந்த இடத்துல இருந்து பார்க்க முடியுது. எனக்கு வலதுபுறம் நீங்க பார்க்கிறது எல்லாமே காய்ந்த பிரம்மாண்டமான மூங்கில் மரங்கள். குறிப்பா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, எனக்கு ரெண்டு பக்கமே என்னால அடர்ந்த மூங்கில் மரங்களை பார்க்க முடியுது.
தான் ஓட்டுறேன் நிஷா, ரொம்ப கேர்லெஸ்ஸா எடுக்கிறேன்.
யானைகளுக்கு மிக மிக பிடித்தமான உணவுகள் இந்த மூங்கில்கள். அதுவும் குறிப்பா சொல்லப்போனா, இந்த மூங்கில்ல முளைக்கக்கூடிய அந்த மூங்கில் அரிசி நம் சொல்லப்படுற ஒரு சின்ன ஒரு தாவரம் ம், ய- யானைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான உணவுங்க. ஒரு குறிப்பிட்ட பருவத்துல மட்டும்தான் இந்த மூங்கில்கள்ல அந்த மூங்கில் அரிசி பூக்கும். இதுலேருந்து வெளிப்படுற அந்த வாசனைக்காகவே எவ்வளவு கிலோமீட்டர்களுக்கு மேல யானைகள் இருந்தாலும் அதனுடைய மோப்ப சக்தியால கூட்டம் கூட்டமா இந்த மூங்கில்களை சாப்பிட வரும் அப்படின்றதும் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒண்ணு. இந்த இடத்துலலாம் பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டமா கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது அடிக்கு மூங்கில் மரங்கள் வளர்ந்து அப்படியே காய்ச்சி போய் இருக்குதுங்க எல்லாமே. இந்த இடத்துல குறிப்பா நான் போகும்பொழுது, இந்த சாலைகள பார்க்கும்போது, இதுக்கு முன்னால நம்ம சத்தியமங்கலம் காடுகளுக்கு திம்பம்க்கு நடுவுல இருக்கக்கூடிய மலைகளுக்கெல்லாம் தலை, தலைமலை அப்படின்னு ஒரு வீடியோ நான் பண்ணியிருந்தேன். அது வந்து அரசு பேருந்துல நான் போய் பண்ணியிருந்தேன். அந்த சாலைய அப்படியே எனக்கு நினைவூட்டுதுங்க. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வியூஸ் போன அந்த வீடியோ இப்பவுமே நம்மளோட Jungle Database சேனல்ல இருக்கு. அந்த லிங்க்கும் நான் இங்க குடுக்கிறேன். நிச்சயமா போய் பாருங்க. நீங்கள் என்னைப் போல் ஒரு இயற்கை ஆர்வலரா இருந்தீங்கனாக்க, இந்த வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நிச்சயமா ஒரு விஷுவல் ட்ரீட்டா தான் இருக்கும். ஆனா ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா ஓட்டிட்டு போக வேண்டியிருக்குங்க. உண்மையாலுமே சொல்றேன். ஏன்னா நெறைய இடங்கள்ல குண்டும் குழியுமா, இடது பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய பள்ளங்களும் தோண்டி வச்சிருக்காங்க. ஸோ காடுகள் அது பாட்டுக்கு பெய்யென பெய்யும் மழை அப்படின்ற மாரி வளர்ந்து கிடக்கிற காடுகள் மாரி அது பாட்டுக்கு அப்படியே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரோடுகளுக்கு நேரா போகும்பொழுது எனக்கு எதிர்ப்புறத்துல ஒரு மிகப்பெரிய மலைப்பகுதியும் உங்களால பார்க்க முடியும். இந்த காடுகளுக்கு பேரு தான் இங்க இருக்கிற மக்களால அழைக்கப்படுதுங்க. இங்க பாருங்க மயில். போற வழியிலேயே பாருங்க ஒரு ஆண் மயில், ஒரு பெண் மயில். அப்படியே இயற்கையா நம்ம பார்க்கிறோம். நம்மளுடைய வாகனத்துடைய சவுண்ட் கேட்டு அது பறந்து போயிடுச்சு. அப்பா! அற்புதம். ஸோ நெறைய இடங்கள்ல இந்த மாரி வந்து அந்த மண் சாலை மாரி நடு நடுவுல குறுக்கிடுதுங்க. இது எல்லாமே வந்து நீரோட்டம் இருக்க பகுதிகள்னு நெனைக்கிறேன் மழை நேரத்துல.
ரொம்ப அடர்த்தியா இருக்குது. அதாவது சாலைகளையே மூழ்கடிச்சிரும் போல இருக்கு இங்க இருக்கக்கூடிய தாவரங்கள் பார்த்தீங்கன்னா. மனிதர்களுடைய நடமாட்டம் இல்லைன்னா முழுக்க முழுக்க இந்த இடங்கள் பூராவே வந்து முழுக்க முழுக்க தாவர மேடுகளாக கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அடர்ந்து அந்த சாலைகளுக்கு பக்கத்திலேயே ஒட்டி போயிருக்குதுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு எதிர் திசையில நீங்க பார்க்கறது மட்டும்தான் ஆலங்காடு, பனங்காடு. இது எல்லாமே காடுகள் சேர்ந்த பகுதியினாலும் இன்னும் இந்த குன்றிக்கு அப்புறமா நீங்க பார்க்கறது அந்த மேல அந்த மலைமுகடு மாதிரி தெரியறது எல்லாமே ஆலங்காடு இல்லைன்னா பனங்காடுன்னு இங்க இருக்கிற உள்ளூர் மக்களால அழைக்கப்படுதுங்க. ஒரு காலத்துல வீரப்பன் அவர்கள் பதுங்கி வாழ்ந்த இடங்கள்ல ஒண்ணு இந்த கடம்பூர் மலைப்பகுதி. குறிப்பா இந்த Gundri, makkampalayam இந்த இடங்கள் எல்லாமே ஒரு காலத்துல அதிரடிப்படைகள் கட்டுப்பாட்டுல இருந்த இடங்கள் மட்டும்தான். இந்த மாதிரி அடர்ந்த காடுகள்ல இத்தனை வருஷமாகியும் என்னால போகிறதுக்கு இவ்வளோ த்ரில்லிங்கா இருக்கும் பொழுது, அந்த காலத்துல எப்படி இந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னு நினைச்சு பார்க்கறதுக்கே உண்மையாவே ரொம்ப ரொம்ப வியப்பா தான் இருக்குது. இப்படிப்பட்ட காடுகளுடைய அறிவு உண்மையாலுமே நம்மள நிறைய பேருக்கு இன்னுமே தெரியலன்னு தான் நான் சொல்லுவேன். ஏகப்பட்ட பறவைகள் அழகான இந்த இடத்துல இயற்கையா அதனுடைய ஹேபிடட் ஏரியால பார்க்கும் பொழுது நமக்குள்ள எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே மறக்கலாங்க. இந்த இயற்கையை ஆராதிக்கிறது உண்மையாலுமே நம்மளுடைய ஒரு ஒருத்தருடைய கடமை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட முப்பது நிமிடம் பயணத்துக்கு அப்புறமா நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் நான் போற வழிகள்ல என்னால நிறைய வளர்ப்பு மாடுகளை பார்க்க முடிஞ்சுது. அதை வச்சு நம்ம இந்த கிராமத்துக்கு பக்கத்துல நெருங்கிட்டோன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஐயா, Gundri இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்? Gundri இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்? ஒரு கிலோமீட்டர். ஆனை ஒன்று அதான் ஆனைக்காடு தான் போறோம் இல்லையா? இதுக்கப்புறம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஆனா எனக்கு சரியான ஆஃப் ரோடிங் எக்ஸ்பீரியன்ஸுங்க. எனக்கு வந்து எப்பவுமே புல்லட்ல போறது ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒரு ஆஃப் ரோடிங்ல போறதுன்றது நான் ரொம்ப ரொம்ப விரும்பி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அந்த பெரியவர்கிட்ட வழி கேட்கும்போது நீங்க கவனிச்சிருப்பீங்க, கையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த கொத்தருவாள் மாதிரி வச்சிருந்தாங்க. ஏன்னா இது எல்லாமே அடர்ந்த காட்டுப்பகுதி அப்படின்றனால இங்க வந்து கூட்டமா தான் ஆடு மாடு மேய்க்க வராங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய விலங்குகள்லேருந்து தங்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த மாதிரி அருவாள் எல்லார் கையிலயும் இருக்குதுங்க. அந்த பெரியவர்கிட்ட நான் வழி விசாரிச்சதுலேருந்து போற வழிகள் நெடுக்க எல்லாமே என்னால கிராமத்து மனிதர்களை நிறைய இடங்கள்ல பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாம வளர்ப்பு மாடுகள், வளர்ப்பு ஆடுகள்னு ஆங்காங்கே தென்பட்டது. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது நான் குன்றிக்கு ரொம்ப சமீபத்துல நெருங்கிட்டேன் அப்படின்னே நான் சொல்லலாம்.
இங்க இருக்கிற கிராமத்து மாடுகள்லாம் என்ன புண்ணியம் பண்ணுச்சுன்னு தெரியல. இந்த அற்புதமான இந்த அடர்ந்த வனத்துக்குள்ள நல்ல பச்சை பசேல்னு இந்த தளிரை சாப்பிட்டு ரொம்ப ஆரோக்கியமா வளருதுங்க. ஆனா நம்மளுடைய நகர சூழல்ல வளர்ற மாடுகளுடைய நிலைமைய நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. முழுக்க முழுக்க குப்பை மேடுகள்லையும் வெறும் பிளாஸ்டிக்கை மட்டுமே தின்னு அதுங்களும் பாவம் நம்ம கூட சேர்ந்து அதுங்களும் பாதிக்கப்படுது. அந்த அளவுக்கு ஒரு துர்பாக்கியமான நிலையில தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா இந்த மாதிரி மனிதர்கள் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்துல முதலிடம் வகிப்பாங்க. ஏன்னா அதுக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த சுத்தமான காற்று, சுத்தமான நீர், இந்த இரண்டும் தான் இன்றியமையாததுன்னு சொல்லலாம். போற வழி எல்லாமே அற்புதமான இயற்கையுடைய காட்சிகள் நமக்கு இருந்தனால வந்த களைப்பே எனக்கு தெரியலங்க. ஒரு வழியா இப்ப நாம வர நினைச்ச இந்த Gundri ஊராட்சியை வந்து அடைஞ்சிட்டோம். ஊருடைய வாயிலே பாத்தீங்கன்னா Gundri ஊராட்சி தங்களை வரவேற்கிறது அப்படின்னு ஒரு போர்டு வச்சிருந்தாங்க.
டீ கடை இருக்குண்ணா? கீழே இருக்குங்களா? இது எப்படியே உள்ள போனா ரோடு போகுதுங்களா இன்னும்?
ரோடு எண்டு அவ்வளோதான்.
அவ்வளோதான் எண்டு அதோட.
லாஸ்ட் ரோடு தான் எண்டு.
அப்படியே போய் makkampalayam வழியா அப்படியே போய்க்கலாங்களா?
அது போன ரோடு இருக்கு, கொஞ்சம் மோசம் ரோடு.
மோசமான ரோடு. ஓ, இதை விட மோசமான ரோடா?
இதோட
இது பூரா ஆனக்காடு தான் இல்லைங்களா அது?
அதான்.
சரி.
இவ்வளவு பெரிய சத்தியமங்கலம் காடுகளுக்குள்ள கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கிலோமீட்டர் நம்ம மிக மிக அடர்ந்த காடுகளுக்கு உள்ள பயணம் செஞ்சு வந்தா இதுக்கு உள்ள பாத்தீங்கன்னா ஒரு அழகான கிராமமே இங்க இருக்குதுங்க. எல்லா கிராமங்களையும் இருக்க மாதிரி நீர்நிலை தொட்டிகள், அழகான வாய்க்கா வரப்புகள், நிறைய பாசனமும் இங்க பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேரை இங்க என்னால பார்க்க முடியுது. இவ்வளவு பேரு இந்த கிராமங்களுக்கு, இந்த அடர்ந்த காடுகளுக்கு நடுவுல வாழ்றாங்கன்னு நினைச்சு பார்க்கும்போதே உண்மையாலுமே ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு பிரமிப்பை தான் எனக்குள்ள ஏற்படுத்துச்சு. ஏன்னா போற வழிகள்ல என்னால எனக்கு வலதுபுறத்துல நிறைய வீடுகளையும் குடியிருப்புகளையும் என்னால பார்க்க முடியுது. நிறைய சின்னஞ்சிறுவர்கள் எல்லாரையுமே இங்க என்னால பார்க்க முடியுது. இந்த காடுகள்ன்றது இது மட்டும் இல்லைங்க. இங்க ஒரு சின்ன ஒரு குடியிருப்பு பகுதிக்கு அப்புறமா அந்த மேல நீங்க பாக்குற அந்த முகடுகள் எல்லாமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிக மிக அடர்த்தியான ஆலங்காடு, பனங்காடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல பாருங்க எவ்வளவு வீடுகள் இங்க தொகுப்பா இருக்குன்றத. இவ்வளவு பேருமே இங்க தான் குடியிருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன வேணும்னாலும் இதுக்கு முன்னால நம்ம பயணம் செஞ்ச அந்த பத்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் அந்த அடர்ந்த காடுகள் வழியா பயணம் செஞ்சு இங்க இருந்து கடம்பூர் போனா மட்டும்தான் இவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு வர முடியும். இருந்துமா இருந்தாலுமே இவங்க எந்த அளவுக்கு மண்ணையும் இந்த இயற்கையும் நேசிக்கிறவங்களா இருப்பாங்கன்றதை நீங்க கற்பனை செஞ்சு பார்க்கலாம். இவ்வளோ இன்னல்களுக்கு நடுவுலையும் இவங்க இங்க தான் இருக்கிறாங்க. ஏன்னா இதுதான் இவங்களுடைய ஊர், இதுதான் இவங்களுடைய மண். இந்த மலை கிராமத்துக்கு வர்றதுக்கு இங்க இருக்கக்கூடிய கிராமத்து மக்களுடைய வசதிக்காக இன்னுமே அரசு பேருந்தும் இயங்கிட்டு தாங்க இருக்கு. சத்தியமங்கலம்ல இருந்து Gundri வரைக்கும் இன்னும் அரசு பேருந்து இருக்குதுங்க. அப்படி வரக்கூடிய பேருந்து கடைசியா வந்து நிக்கிற இடம் இந்த இடம் தான். இதுதான் இந்த ஊருடைய மெயின் ஜங்ஷன். இதோட இந்த குன்றியும் முடிவடையுது. எவ்வளவு பேரு இந்த பேருந்தை நம்பி இதுல பயணம் செய்ய ஆயத்தமா இருக்காங்கன்றத நீங்களே பார்க்கலாம். உண்மையாலுமே இந்த கிராமவாசிகளுக்காக இந்த பேருந்து பயணத்தை கொடுக்கிற நம்மளுடைய அரசுக்கும் இதை ஓட்டிட்டு வர அரசு ஓட்டுநர்களுக்கும் என்னுடைய ராயல் சல்யூட்.
நான் இந்த மாதிரி அடர்ந்த காடுகளுக்குள்ள வரும்பொழுது எனக்கு மிகப்பெரிய காப்பான விளங்குறது என்னுடைய புல்லட். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச என்னுடைய புல்லட் இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான். இந்த குன்றியில நான் கொஞ்ச நேரம் இறங்கி இங்க இருக்கிறதுலயே ரொம்ப அற்புதமா இருக்கும்னு இந்த டீ கடை சொன்னாங்க. அதனால இங்க ஒரு டீயை சாப்பிடலான்னு நான் தயாராயிட்டேன். ம். ஸோ நீங்க இப்ப பார்க்கறது எல்லாமே Gundri மற்றும் அதன் சார்ந்த பகுதிகள். ரொம்ப பெரிய ஊர் கிடையாதுங்க. இருந்தாலும் அவ்வளோ ஒரு கிராமத்து அந்த கலைநயம் அந்த தொண்ணூறுகள்ல எப்படி இருக்குமோ அது கொஞ்சம் கூட அந்த கிராமத்து கலை கலையாமல் இன்னுமே உயிர்ப்புடன் இந்த கிராமம் இருக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த இந்த சத்தியமங்கலம் அடர்ந்த காடுகளுக்குள்ள ஏகப்பட்ட மலை கிராமங்கள் இருந்தாலும் அதில் முக்கியமான மலை கிராமமான Gundri அப்படின்ற ஒரு கிராமத்தை பற்றி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா எடுத்து காமிச்சிருப்பேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். வர வழியிலையும் அதே மயில் கூட்டங்களை என்னால் பார்க்க முடிஞ்சுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிச்சயமாக ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய தாய் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இயற்கை பொக்கிஷங்கள் எவ்வளவோ இடங்கள்ல கொட்டி கிடக்குதுங்க. நிச்சயமா இது எல்லாத்தையுமே பாதுகாத்து அடுத்த தலைமுறையினருக்கும் எந்த சேதாரமும் இல்லாம கொடுக்க வர்றது நம்மளுடைய எல்லாருடைய கடமையா நான் நினைக்கிறேன். அதுல என்னுடைய சிறிய பங்கா என்னுடைய சேனல் மூலமா இந்த மாதிரி அற்புதமான இயற்கை காட்சிகளை எடுத்து உங்களுக்கு கிடைக்கிறதுல நிச்சயமா நான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். என்ன நீங்க ஊக்குவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, எனக்கு ஒரு கைமாறு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்க கொடுக்கக்கூடிய சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுத்து நான் பட்ட எல்லா கஷ்டங்களையும் மறக்க வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியா அமையும். திரும்ப திரும்ப இந்த மாதிரி அற்புதமான இயற்கை சார்ந்த வீடியோக்களை திரும்பவும் எடுத்து போடுறதுக்கும் எனக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஊக்க சக்தியா அமையும். கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு அற்புதமான அருமையான இயற்கை கலந்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். Thank you so much and thanks for வாட்சிங்.